Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் பட்டாணி மசாலா Maggi நூடுல்ஸ் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குறிப்பாக Maggi பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப அசத்தலான சுவையோடு இருக்கும். இது இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்க மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணது, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். இப்போ இதை நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் ரொம்ப சிவந்துடக்கூடாது. இப்போ இந்த பதத்துக்கு சிவந்து வந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு கால் கப் போல் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி நான் இன்றைக்கி ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி தான் பயன்படுத்துகிறேன், வேக வைக்கல. நீங்கள் காஞ்ச பட்டாணி பயன்படுத்துகிறீங்கன்னா அதை ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்குங்க. இதை இப்போ ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுவும் வதங்கிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. கடைசியாக இப்போ நம்ம மசாலா சேர்க்கணும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா மசாலா கருகி போயிடும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கலாம். இப் கொஞ்சமாக கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ரெண்டு பேக்கெட் போல் Maggi எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு மசாலா பேக்கெட் வரும். இப்போ இந்த ரெண்டு மசாலா பேக்கெட்டும் நம்ம இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக இப்போ சிம்மில் தான் இருக்கணும், ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த நூடுல்ஸ் வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேக்கெட் Maggi நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் Maggi நூடுல்ஸ்க்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் வந்து தண்ணி, அதாவது கால் லிட்டர் போல் தண்ணி தேவைப்படும். அதனால நான் இன்றைக்கி அரை லிட்டர் போல் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கொதி வந்துடும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் நம்ம Maggi யை வந்து உடச்சி விட்டுக்கலாம். நான் இப்போ இதை வந்து ரெண்டாக மட்டும் ஸ்ப்ளிட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து அந்த தண்ணியில் அமுக்கி விடுங்க. இப்போ மறுபடியும் வந்து மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்தில் Maggi வந்து உங்களுக்கு ரெடியாகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே உங்களுக்கு சுண்டி வந்துருச்சு. ஸ்டவ் ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும். ஒரு ரெண்டு தடவை நல்லா கலந்து விடுங்க, ஒரு நிமிஷம் போல். இப்போ பாருங்கள், நம்முடைய Maggi நூடுல்ஸ் ரொம்ப சூப்பராக, ரொம்ப அருமையாக, ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியானதும் கூட. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.